செவ்வாய்க்கிழமை காட்டினாம்பட்டி முருகர் தரிசனம் பார்க்க கிளம்பி போனோங்க. நாங்கள் போனோம் அப்படிங்கிறத விட அவர் தாங்க எங்களை பா பார்க்கறக்கு வர வச்சாரு. பார்த்தோம். போனால் அதே மாதிரி ஓரளவு நல்ல கூட்டம் இருந்தது. தைப்பூசத்துக்கு எப்போவுமே நாங்கள் வந்து வர முடியாது, அவ்வளோ ரஷ் இருக்கும். ஒரு காரணம் அது. இன்னொரு காரணம், நான் தைப்பூசத்துக்கு ஒன்று திருச்செந்தூர் போயிடுவேன், இல்லைன்னா இங்கே சுப்பிரமணியரை பார்க்க போயிடுவேன். அதனால எனக்கு அங்கே அவ்வளோ லாங் போக முடியாது, பார்க்கல. ஆனால் அந்த திருப்தி இங்கே இருந்தது. ஏன்னா ஏழு நாள் இந்த தைப்பூசத்துலேருந்து ஏழு நாள் இந்த இவர் அலங்காரத்தில் இருப்பார். நாங்கள் எப்பவும் தைப்பூசம் முடிஞ்சு அவரை பார்க்க வருவோம். மலைக்கு மேலே ட்ரெக்கிங் போகிற மாதிரி போவோங்க. அந்த மலைக்கு மேலே ஆஞ்சநேயர் ஒருத்தர் இருப்பார், ஒரு சின்ன கோயில் இருக்கும். அதுக்கு நாமளே அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிட்டு வர்றது வழக்கம். அப்படி நாங்கள் குடும்பமாக போய் அபிஷேகம் பண்ணிட்டு மேலே அங்கே அவரை பார்த்துட்டு கீழே வந்து முருகரை தரிசிச்சுட்டு போவோம். அப்படிதாங்க இன்னைக்கு போகலான்னா இன்னைக்கு பயங்கர வெயில், அதனால கீழேயே முருகரை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகரை பார்க்க உள்ளே கிளம்ப போனோம். போகிறதுக்கு முன்னாடி வேலு, கொடிமரம் எல்லாத்தையும் நல்லபடியாக வணங்கிட்டு மெல்ல உள்ளே போகலான்னா மயில் மயில் பக்கத்தில் வேல் இருந்தது. அழகு அழகு கொள்ளை அழகுங்க. அந்த மயில் பக்கத்துலேயும் அந்த வேல் பக்கத்துலேயும் நிற்கும் போது அப்படி ஒரு மாதிரி வைபு, நல்ல வைபாக இருந்தது. எல்லாரும் நல்ல சூடகம் விளக்கெல்லாம் போட்டுட்டு நிறைய இன்னும் முருகா முருகா முருகான்னு தைப்பூசம் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில் எல்லா நாளுமே நம்ம முருகான்னு சொன்னாலே எல்லா பிரச்சனையும் தீந்துரும். இங்கே தைப்பூசத்துக்குன்னு இல்லை, இப்பவும் எல்லா மக்களும் வராங்க. அதே மாதிரி அந்த தைப்பூசத்துக்கு எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமோ, கடையெல்லாம் இருந்ததோ அந்த கடைகள்லாம் இருந்தது. கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. கம்மின்னா ரொம்ப கம்மி தான். ஆனால் ஏழு நாள் இருக்குங்கிறதுனால மக்கள் வந்துக்கிட்டே வந்துக்கிட்டே போயிட்டே இருந்தாங்க. இவங்க தரிசனம் பண்ணிட்டு வேல்கிட்டே மயில்கிட்டே ஆசீர்வாதம் வாங்கிட்டு மெல்ல முருகரை பார்க்க போனோங்க. இதுக்கப்புறம் நான் கேமரா எடுக்கல. உள்ளே போனால் ஆஞ்சநேயர் ஃபர்ஸ்ட் வெள்ளி கவசத்தில் இருந்தார். அதுக்கடுத்து விநாயகர் முருகர் இருந்தார். தம்பதி சமேதரா. எனக்கும் ஆஞ்சநேயருக்கும் ஒரு நல்ல கனெக்ஷன், எங்கள் ஃபேமிலிக்கும் ஆஞ்சநேயருக்கும். நான் அதிகமாக ஆஞ்சநேயர் கோயில் தான் போவேன். எனக்கு குழந்தை கொடுத்தது, அது கனவுல வந்தது, அந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆஞ்சநேயரை ஆஞ்சநேயர் பக்தினா அவரை நல்லா கும்பிட்டுட்டு அடுத்து முருகரை வள்ளி ச தெய்வானையோட வெள்ளி கவசத்தில் பார்த்து வணங்கிட்டு மனமுருகி முருகான்னு சொல்லும் போது ஐயர் கை நிறைய பூ தந்தார். வாங்கிட்டு சந்தோஷமா கொஞ்சம் தள்ளி போனால் விநாயகரும் வெள்ளி கவசத்தோட இருந்தார். அவரையும் பார்த்துட்டு அதுக்கு அடுத்து தாங்க பெரிய விஷயம் பெருமாள், அதாவது சின்ன வயசுலேருந்தே கிருஷ்ணா ராமான்னு சொன்ன வாயிங்க. அவரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என் பிறந்த வீடே அப்படிதான், பிறந்த வீடை பார்த்த மாதிரி இருந்தது. அவங்க ரெண்டு பேரையும் நல்லா வணங்கிட்டு வெளியே வந்தா கோ வெளியே வந்து கொடிமரம்.
இன்னைக்கு அவர் வந்து முருகர் வந்து மயில் வாகனத்துல கோ கோயிலை சுத்தி வருவார், வலம் வருவாராம். அதுக்காக அந்த வாகனம் ரெடியா இருந்தது. பெருமாளை பார்த்துட்டு கருடாழ்வாரையும் பார்த்துட்டு, கருடாழ்வார் முன்னாடி சூடகேத்தி எல்லாரும் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயும் நின்று சாமி கும்பிட்டுட்டு பார்க்கும்போது பயங்கர வைபுங்க. அது பார்க்க சின்ன அப்படின்னு சின்னதாக இருக்குது அப்படின்லாம் நிற்க முடியல, அவ்வளோ பவராக இருந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு, எப்போவுமே கருடன் வந்து எப்படின்னா, நான் கருடனை பார்க்காம எந்த செயலையும் சின்ன வயசுல செஞ்சதில்லை. அந்த அளவுக்கு எங்கள் ஊரில் கருடனுக்கு கதை நிறைய சொல்லுவாங்க. நான் எனக்கும் கருடனுக்கும் ஒரு சென்டிமெண்ட் உண்டுன்னே சொல்லலாம். அவரையும் பார்த்துட்டு அடுத்து மெல்ல இதுதாங்க பெருமாளோட மூலஸ்தானம். பெரு இங்கேருந்து தூரம் ஒரு ரெண்டு நாலு ஒரு பத்து ஸ்டெப் வச்சிங்கன்னா பெருமாளோட மூலஸ்தானம் வந்துடும், உள்ளே இருப்பாங்க. அப்படி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து அந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா மக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க, வந்து தரிசனம் பார்த்துட்டு போய்கிட்டே இருக்காங்க. கடைகள் எல்லாம் அப்படியே இருக்கணும்னு தேரை நல்லா கழுவி வச்சிருந்தாங்க. ஊர்வலம் போயிட்டு முருகர் வந்த தேர் நல்லா கழுவி வச்சிருந்தது. அதே மாதிரி வாகனங்கள் எல்லாம் ரெடியா இருந்தது. முருகர் வலம் வருவாராங்க. இந்த ஏழு நாளும் முருகர் வந்து கோயிலை வலம் வருவாராம். அதை பார்க்க நல்லா இருக்குமா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் இந்த வேல் மயிலை விட்டுட்டு என்னால் வரவே முடியலங்க. அவ்வளோ நல்லா இருந்தது அந்த இடத்துல. என் நிற்க முடியல, அவ்வளோ வைபு. அதனால அதுலேயே நின்றுட்டே இருந்தேன் ரொம்ப நேரம். அந்த பார்த்துட்டே இருந்தோம். ரொம்ப நல்லா பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி நம்ம எல்லாம் பார்த்தாச்சு, நவகிரகத்தையும் பார்த்துட்டு போவோம்னு நவகிரகத்தை பார்க்க கிளம்பி.